என்னங்க, இந்த வீட்டில் ஒன்று நான் இருக்கணும், இல்லை உங்கள் அம்மா இருக்கணும். என்ன மகா, என்ன பண்ணுச்சு அந்த கிழவி? நீ ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கிற? எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். சீக்கிரமாக நானா இல்லை அவங்களான்னு ஒரு முடிவெடுங்க. நான் இதுக்கு ஒரு முடிவெடுக்கிற, நீ கிளம்பு செல்லம். நம்ம சினிமாவுக்கு போய் அப்படியே நைட்டு டின்னர் சாப்பிட்டு வந்துடலாம் என்று அவளை அழைத்தவாறே சொன்னான் மகேஷ். மறுநாள் காலையில், அம்மா நீ சீக்கிரம் கிளம்புமா. எங்கடா மகேஷ்? உன்னைய ஹோமில் சேர்த்து விட்றம்மா. உனக்கு அங்கே எல்லா வசதியும் இருக்கும். உன்னை போலவே நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. அவங்க கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். டே மகேஷ், எனக்கு இங்கே என் பேர குழந்தைகளோடு இருக்கிறது தான்டா சந்தோஷம். உங்கள் அப்பா சாகும்போது உனக்கு வயசு 8. உன்னைய வளர்க்குறதுக்கு கஷ்டப்பட்டதுக்கு உனக்கு சொன்னால் புரியாது. எல்லா கஷ்டமும் தீர்ந்து இப்போதான் என் பேர குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கேன்டா. என்னுடைய கடைசி காலத்தை இங்கேயே கழிச்சிட்டு போயிறேன்டா. உங்ககிட்ட இப்போ விளக்கமெல்லாம் கேட்கல, உயர வாங்காதம்மா, உடனே நீ கிளம்பு என்று கொஞ்சம் அதட்டல் தோணியில் சொன்னான் மகேஷ். கலங்கி நின்றாள் மரகதம். 2 மாதங்கள் ஓடியது. மகேஷும் மகாவும் கடைத்தெருவுக்கு சென்று திரும்பி வரும்பொழுது எதிரே வந்த லாரியின் மீது மோதியதில் 2 பேரும் தூக்கி வீசப்பட்டனர். அதில் மகேஷ் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினான். ஆனால் மகா பலத்த காயங்களுடன் சுகம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். டாக்டர், என் மனைவி எப்படி இருக்காங்க டாக்டர்? ஐசியூவிலிருந்து வெளிவந்த டாக்டரிடம் அழுகுரலில் கேட்டான் மகேஷ். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆக்சிடென்ட்டில் சிதறிய சிறிய கண்ணாடி துண்டுகள் அவருடைய விழித்திரையை கிழித்துள்ளது. அவருக்கு பார்வை வர வாய்ப்பில்லை என்று சொன்னார் டாக்டர். ஐயோ டாக்டர், மகாவுக்கு கண் பார்வை கிடைக்க ஒன்றுமே பண்ண முடியாதா என்று கதறினான் மகேஷ். ஒரு வழி இருக்கு. இறந்தவருடைய கண்ணை அவருக்கு பொருத்தினா பார்வை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் ஐகேரில் சொல்லியிருக்கோம், நீங்களும் உங்கள் சைடில் ட்ரை பண்ணி பாருங்க என்று சொல்லிவிட்டு நடந்த டாக்டரையே கலங்கிய கண்களுடன் பார்த்து கொண்டிருந்த மகேஷின் செல்போன் ஒலித்தது. மரகதம் இருக்கும் ஃபோன் நம்பர் தான் திரையில் வர, நானே கடுப்பில் இருக்கிற இந்த கிழவி வேற பேரனை பார்க்கணும் பேசணும்னு உயிரை வாங்குது என்று திட்டியபடியே மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்தான் மகேஷ். 1 மணி நேரம் கழித்து டாக்டர் வேகமாக வந்து, Mahesh, you are so lucky, உங்கள் மனைவிக்கு கண் கிடைச்சிருச்சு, இப்போவே ஆப்ரேஷன் செய்திடலாம், நீங்கள் நர்ஸுக்கிட்ட சொல்லி ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சிடுங்க என்றார். ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. டாக்டரின் கைகளை பிடித்து கண்ணீர் விட்டான் மகேஷ். 3 மணி நேரம் கழித்து ஆப்ரேஷன் தேட்டரிலிருந்து வெளியே வந்தார் டாக்டர். டாக்டர், என் மனைவி இப்போ எப்படி இருக்கா? ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது மகேஷ். 7 நாள் கழித்து கட்டை பிடிச்சிடலாம். அவங்க மயக்கம் தெளிய இன்னும் 2 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் போய் நீங்கள் பாருங்க. மகா மயக்கம் தெளிந்து கட்டிலில் படுத்திருந்தாள். அப்போது மகேஷ் அவள் அருகில் வந்து உட்கார்ந்தான். மகா, உனக்கு ஒன்றுமில்லை, உனக்கு நிச்சயம் பார்வை வந்துடும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நம்ம அத்தைய தனியாக தவிக்க விட்ட பாவமோ என்னமோ இப்படி நடந்துருச்சு என்றாள். திரும்பவும் அவங்கள கூட்டிட்டு வந்துடுங்க, அவங்கள நம்மளே பார்த்துக்கலாம். நான் கட்டு பிரித்து பார்க்குற முதல் முகம் அவங்க முகமாக தான் இருக்கணும் என்றாள் மகா. சரி மகா, காலையிலேயே அவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் சண்டே அவங்கள பார்க்க போகும்போது பேர குழந்தைகளை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் ஃபோன் பண்ணி தொல்லை கொடுக்குறாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இதோ இப்போவே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி ரெடியாக இருக்க சொல்கிறேன் மகா. மகேஷ் ஹோமிற்கு ஃபோன் பண்ண மறுமுனையில் அழைப்பு ஏற்கப்பட்டது. ஹலோ மேடம், நான் மரகதா அம்மாவின் மகன் பேசுகிறேன். அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே, படித்தவங்க தானே நீங்கள். காலையில் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. கடைசியாக மகனையும் பேரனையும் பார்க்கணும்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ணால் கட் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்களே. அவங்க மரணத்தோடு போராடி இப்போ உயிரையே விட்டுட்டாங்களே. அவங்களுடைய கடைசி ஆசையை கூட நிறைவேற்றாத நீங்கள்லாம் என்ன மனுஷங்க? அப்புறம் ஒரு விஷயம், இங்கே ஹோமில் யாராவது இறந்துட்டா அவங்களுடைய கண்களை தானமாக கொடுக்கறது வழக்கம். உங்களுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுக்கலை, அதனால் நாங்களே முடிவு பண்ணி கண்களை தானமாக கொடுத்துட்டோம். உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது உங்களை பார்க்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்க கண் இப்போது சுகம் ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடிக்கு வச்சுருக்காங்க. ஒரு வாரம் கழித்து அவங்களுடைய கண்ணையாவது போய் பாருங்க, அவங்களுடைய ஆத்மாவது நிம்மதியாகும் என்றார். ஃபோனை காதில் வைத்தபடியே தரையில் தவறவிட்டு அம்மா என்று அழுதபடியே ஓடி மருத்துவமனையின் அறிக்கையை தேடி பிடித்து பார்த்து அதிர்ந்து போனான். அதில் மனைவி மகாவிற்கு கண்தானம் கொடுத்தவரின் பெயர் மரகதம் என்று பெயர் இருந்தது. இறந்த பின்னும் நம்மளை வாழ வைப்பது நம் அன்னை மட்டுமே. சீக்கிரமாகவே நானா உங்கள் அம்மாவா என்று முடிவெடுங்கள் என்று மாமியாரை முதியோர் இல்லத்தில் சேர்க்க சொல்லி சண்டை போட்ட மருமகளுக்கு நடந்த சம்பவத்தை பற்றியும் மகனுக்கு நடந்த பரிதாபத்தை பற்றியும் இந்த வீடியோ உங்களுக்கு புரிய வைத்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.